Hi friends, welcome to our channel T N thirty one traveller. நான் இந்த உலகில் பல நாடுகள் சென்று வந்திருக்கிறேன். நான் சென்று வந்த சில நாடுகளிலிருந்து உங்களுக்காக சில வீடியோக்கள். நான் பார்த்து ரசித்த இடங்கள் நீங்களும் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக. நான் சென்னையிலேருந்து புறப்பட்டு துபாய்க்கு ஒரு நாலு மணி நேரத்தில் போய் சேர்ந்துட்டேன். அங்கே எனக்கு அன்றைக்கி ஸ்டே கொடுத்துருந்தாங்க. ஸ்டே அப்போ துபாயோட மியூசியத்தையும் அன்னைக்கு ராத்திரி துபாயில் இருக்க புர்ஜ் கலிஃபா, துபாயிலேருந்து மறுநாள் காலையில் பதினாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணி சவுத் அமெரிக்கா நாடான பிரேசிலில் சான் போலோ என்ற ஊரில் நாங்கள் தரையிறங்கினோம். சான் போலோ என்ற ஊர்லேருந்து கார் மூலயமா சாந்தோஸ் போய் இறஞ்சோம். சாந்தோஸ் பிரேசிலில் இருக்க பெரிய போர்ட்டு. அங்கேருந்து கப்பல் ஏறிட்டோம். நாம் இப்போ ரியோ போய்கிட்டு இருக்கோம். ரியோக்கு முன்னாடி ஒரு ஊரில் நமக்கு போர்த்துகீஸில் வரவேற்பு கொடுத்தாங்க. அன்னைக்கு சாயங்காலம் சன்ரைஸ் பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. கடல்லேருந்து பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அன்னைக்கு நைட்டு நமக்கு போர்த்துகீஸ் மக்கள் நம்ம ஆரஞ்சு மரத்தை யூஸ் பண்ணுறாங்க.
Que estará ao seu lado. Esquecer de tudo, tudo que o amor até hoje me fez sofrer. Esquecer da vida que deixou ferida e que até hoje o quê? Se chamar de novo, faz parte da vida, abre o coração, tudo. Só você toca no agora, galera. Melhor.
Portuguese
Ô, seu rosto no meu. Faça de conta que eu sou seu namorado, bem safado. Amar você é bom demais, é tudo que eu posso querer. Se tudo você fez melhor, Que hora de beber, amor.
மறுநாள் காலையில் பிரேசிலோடைய தலைநகர் ரியோ டி ஜெனீரோ வந்திருந்தோம். இங்கே உலகில் ஏழு அதிசயங்களில் ஒன்றான இயேசு கிறிஸ்துவோட சிலையை பார்க்க வந்திருக்கோம்.
Rio, Rio.
நான் ஒரு போர்ச்சுகீஸால் என்னை வீடியோ எடுக்க சொன்னேன். அவர் என்னை ரொம்ப பாடாக படுத்திட்டார். ஒரு வழியாக என்னை எடுத்து கொடுத்தாரு. நோ ப்ராப்ளம் சொன்னேன். ரியோவை பார்த்து முடிச்சுட்டு ரியோலேருந்து கிளம்பி இப்போ உலகில் தலை சிறந்த கால்பந்தாட்ட வீரரான கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட பிறந்த ஊர் ஃபுன்ச்சல்ன்ற ஊருக்கு போனோம். ஃபுன்ச்சல்ன்ற ஊர் வர்றதுக்கு ஆறு நாள் கப்பலில் ட்ராவல் பண்ணோம். இங்கே இவருடைய முழு உருவ வெண்கல சிலை வச்சுருக்காங்க. நம்ம நண்பர் நம்ம கூட வந்தவர், அவரையும் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். அவரோட ஃபோட்டோ பப்ளிஷ் பண்ணணுன்னாரு, அவரையும் பப்ளிஷ் பண்ணிட்டோம். அவர் சாக்லேட்டில் சிலை வச்சுருந்தாங்க உள்ளே. நீங்களாம் வர்றதா இருந்தால் செங்கியன் விசா எடுக்கணும். இந்த ஒரு விசா எடுத்தால் இருபத்தாறு யூரோப்பியன் யூனியன் உள்ள நாடுகளுக்கு போகலாம். நாம் இப்போ நீங்களாம் வர்றதா இருந்தால் போர்ச்சுகல்லேருந்து, போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்போனிலேருந்து லிஸ்போன்லேருந்து இங்கே ஃபுன்ச்சல் வரலாம். இங்கே ஃபுன்ச்சல் வர்றதுக்கு போர்ச்சுகல்லேருந்து வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும் கப்பலில். இதே ஃப்ளைட்லனா ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் தான். நம்ம அந்த மாதிரி ஃபுன்ச்சல் வந்து அடைஞ்ச பிறகு இந்த இடத்துல கிறிஸ்டியானோ ரொனால்டோ மியூசியம் இருக்குன்னாங்க. ஆனால் இங்கே காலாகாலமாக இது வந்து ஒரு சின்ன தீவு தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேருந்து வந்தவங்க இந்த ஊரில் சர்ச் தான் ஃபேமஸ்ன்னாங்க. நாம் கால்பந்தாட்ட ரசிகர்ன்றனால கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட மியூசியத்தை இங்கே இங்கே வரும்போது பார்த்தோம். இதுதான் அவரோட மியூசியம். இந்த மியூசியத்துக்கு உள்ளே போகிற இடம் இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இது அழகாக இருந்தது. உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு போர்டு இருந்தது, டாக்ஸ் மட்டும் பெட்ஸ் not allowed. இது நம்ம மியூசியத்துக்கு டிக்கெட் வாங்கிறதுக்கு போகிறதுக்காக வெயிட்டிங் ஹால். செமையாக இருந்தது. அவருடைய போஸ்டர் எல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு வந்து ஆஹா, நம்ம கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட இருந்தோம். பக்கத்தில் தான் அவருடைய வீடு. அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால் அங்கே போக முடியல. கிறிஸ்டியானோ ரொனால்டோ மியூசியம் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஏன்னா எனக்கு அப்போ நாலு மணி நேரம் தான் பிரேக் விட்டுருந்தாங்க. இந்த போர்டு யாரும் டச் பண்ணக்கூடாதுன்னாங்க. சாக்லேட்லேயே செஞ்சு வச்சுருந்தாங்க சிலை. கிறிஸ்டியானோ ரொனால்டோ யூஸ் பண்ண ஷூஸ். ஆனால் இதில் என்ன ஒரு சிறப்புனா, அவர் வாங்கின எல்லாமே இந்த
இந்த மியூசியத்துக்காக கிறிஸ்டியானோ ரொனால்டோ எல்லாத்தையும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக டொனேட் பண்ணிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறு யூரோப்பியன் லீக்கில் ஃப்ரான்ஸுக்கு எதிராக போர்ச்சுகல் ஒரு கோல் அடித்தது. அந்த கோல் அடித்தது கிறிஸ்டியானோ ரொனால்டோ. அந்த வருஷம் ஃபைனலில் போர்ச்சுகல் வின் பண்ணுச்சு. அதுக்கு கொடுத்த ட்ராஃபீஸ்.
கிறிஸ்டியானோ ரொனால்டோவுக்கு கொடுத்த அனைத்து விதமான கால்பந்து உலகின் ஜாம்பவான், அவர் விளையாடின அனைத்து ஃபுட்பால், அடித்த ஒவ்வொரு கோலுக்காக அந்த பால்ஸ், அந்தந்த டோர்னமெண்ட்ஸ், உலகிலேயே பணக்கார விளையாட்டு வீரர். ஒரு ஆண்டுக்கு இந்திய மதிப்பு சுமார் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரே ஒரு நபர் இவர் மட்டும்தான், Cristiano Ronaldo. God of football சொல்லப்படுறத பீலே பிரேசிலை சேர்ந்தவர். அடுத்தது மெரடோனா, அவரும் அர்ஜென்டினாவை சேர்ந்தவர். லியோனல் மெஸ்ஸி அர்ஜென்டினாவை சேர்ந்தவர். போர்ச்சுகல்லை சேர்ந்த கிறிஸ்டியானோ ரொனால்டோ காட் ஆஃப் ஃபுட்பால்னு இப்போ அழைக்கப்படுறார். இவரும் மெஸ்ஸியும் சமகாலத்து வீரர். இவங்க ரெண்டு பேரும் நல்லா போட்டி போட்டுட்டு வர்றதுனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் who is the world best player ரேங்கிங்கில், FIFA ரேங்கிங்கில் வந்து பார்த்திங்கன்னா லியோனல் மெஸ்ஸி தான் ஃபஸ்ட்டு இருக்கிறார். கிறிஸ்டியானோ ரொனால்டோ இரநூறு இன்டர்நேஷ்னல் போட்டிகளில் நூற்றி இருபத்தி எட்டு கோல்கள் அடித்து உலகிலேயே அதிக கோல்கள் அடித்த வீரர் என்ற பட்டியலில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதலிடத்தில் இருக்கிறார். ஃபீஃபா உடைய ஆல் டைம் ஃபேவரட் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு. இவர் கூட இப்போ அது கூட போட்டி போடுறது லியோனல் மெஸ்ஸி. கிறிஸ்டியானோ ரொனால்டோவை எல்லோரும் செல்லமாக கூப்பிட்றது சிஆர் செவன். அவருடைய மியூசியத்துக்கு பேரும் அங்கே சிஆர் செவன் தான் வச்சுருக்காங்க. இதை அவருடைய ப்ளே பண்ண இடம், அவர் வாங்கின அவார்ட்ஸ். சிஆர் செவனுக்கு கொடுத்த கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டே சர்டிஃபிகேட்டே இங்கே தான் வச்சுருக்காரு. அவர் ஆடின டோர்னமெண்ட்ஸோடைய பால்ஸ் எல்லாத்தையும் இங்கே கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் அடித்த கோல்ஸ், அவருக்கு கொடுத்த சாம்பியன் லீக், சாம்பியன் ட்ராஃபீஸ் எல்லாமே இங்கே தான் வச்சுருக்காரு. இது வந்து சிஆர் செவனோட ஸ்டாண்டு, நம்ம எல்லாம் செல்ஃபி எடுக்கிறதுக்கு. இவர் நம்ம கேரளாக்காரு, அங்கே போர்ச்சுகலில் வேலை செய்கிறாரு. அவர் நம்ம கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. இவர் என் கூட. இது சிஆர் செவன் வாங்கின மெடல்ஸ், ஃபைனலில் ஃபைனலில் போர்ச்சுகல் டீம் வின் பண்ணது, சாம்பியன் லீக், சாம்பியன் ட்ராஃபி. இது இதில் இதில் வாங்கின ஃபைனலில் வாங்கின மெடல்ஸ், அவர் வாங்கின ட்ராஃபீஸ், அவர் யூஸ் பண்ண ஜெர்சி எல்லாமே வந்து ஒரிஜினல் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஷோரூமில் அவருடைய ஜெர்சி எல்லாமே வந்து அவர் போட்டதில்லை, அவருடைய மாடல் ஜெர்சி விற்கிறாங்க. இந்த மியூசியமே பார்க்க அழகாக இருந்தது. அஞ்சு யூரோ அஞ்சு யூரோ கேட்டாங்க, ஒர்த்தபுள் தான். அஞ்சு யூரோவுக்கு சிஆர் செவன் செவன் மியூசியம் ரொம்ப ஒர்த்தபுள் தான். போர்ச்சுகல் கவர்மெண்ட்டுக்கு தான் இதுக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். அதே மாதிரி சிஆர் செவனுக்கும், ஏன்னா இதெல்லாம் அவரோட வீட்டில் வச்சு தான் நம்மளால் பார்க்க முடியாது. அது இந்த தீவை, ஃபுன்ச்சல்ன்ற தீவை டெவலப் பண்ணுறதுக்காக சிஆர் செவனும் போர்ச்சுகல் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நடத்துகிறாங்க. ரொம்ப அருமையான விஷயம்.
அவர் வாங்கின அவார்ட்ஸ் எல்லாத்தையும் இங்கே தான் வச்சுருக்காங்க. இங்கே வந்திருக்கவங்க எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, எல்லாமே நம்ம கூட வந்தவங்க தான். சிஆர் செவனோட ஜெர்சி, அவர் வாங்கின அவார்ட்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இருக்கிறதுலே அவரோட ஜெர்சி, அவரோட சிலைங்க, அவருக்காக இங்கே எவ் எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்கன்றது தான். இதில் என்ன ஒரு சிறப்பம்சம்னா, அவர் எட்டு வயசுலேருந்து வாங்கின அவார்ட்ஸை எல்லாமே கலெக்ட் பண்ணி இங்கே வச்சுருக்காங்க. நல்ல சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த மியூசியமை. அவர் யூஸ் பண்ண டிஷர்ட்ஸ். இந்த லெட்டர் இந்தியாவிலேருந்து வந்திருக்கு. இந்த லெட்டர் கேரளாலேருந்து ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவர் அங் நாட்டை சேர்ந்தவருக்கு நம்ம இந்தியாவில் இந்த அளவுக்கு ஃபேன்ஸ் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் தான் வந்து கேம். ஆனால் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்பாலை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இப்போ நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும் நம்ம கேரளாவும் வெஸ்ட் பெங்காலும் தான் இப்போதைக்கு டாமினேஷனில் இருக்கிறாங்க. அங்கேருந்து ஒரு லெட்டர் வந்து பார்க்கும்போது, அதுவும் நம்ம ஊர் எழுத்தில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் கொடுத்த அவார்ட்ஸ், அந்த அவார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. என்னால் வந்து கண்ணால் பார்க்க முடிஞ்சது, உங்களால் எனக்கு ஒரு வீடியோவை தான் காமிக்க முடிஞ்சது. அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் வீடியோ பிடிச்சிருக்கா? இதான் என்னோடய மொதல் வீடியோ. அவர் கொடுத்த அவார்ட்ஸை பாருங்கள் பாருங்கள் அவர் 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 வாங்கி வச்சுருக்க ட்ராஃபீஸை பாருங்கள். மனுஷன் எந்த அளவுக்கு உழைக்கணுமோ அந்த அளவுக்கு உழைச்சிருக்காரு. அந்த ஜீரோ பர்சன்டேஜ் ஃபேட் அப்படின்ற விஷயத்தில் அவரோட உடம்புல இன்னைய வரைக்கும் பச்சையே குத்திக்கிறது இல்லையா. அதுக்கு வந்து முக்கியமான காரணம் எவ்ரி த்ரீ மந்த்ஸ் அவர் வந்து பிளட் டொனேட் பண்ணுறாரு. அதுக்காக அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட உடம்புல வந்து பார்த்திங்கன்னா பச்சையே குத்திக்கிறது இல்லை. அதுவே ஒரு சிறப்பான விஷயந்தான். இவரை இவரை ஒரு இன்ஸ்பயராக எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாருமே வந்து பிளட் டொனேட் பண்ண ஆரம்பிக்கணும். பிளட் டொனேட் பண்ணால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். மீண்டும் உங்கள் அனைவரையும் இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் பயணங்களின் காதலன் T N thirty one traveller. நான் உலகம் முழுவதும் பயணித்த எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நான் பார்த்து ரசித்தது உங்கள் எல்லாரையும் பார்க்க ரசிக்க வைப்பேன்னு நம்புகிறேன். எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. குறிப்பாக எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள்.